ஆர்ச்சிட் ஐடி, அதே மாதிரி ஸ்கோப்பஸ். அதை தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்கிற போகிற ஒரு தளம்னு கேட்டிங்கன்னா வெப் ஆப் சயின்ஸ். ஸோ இந்த வெப் ஆப் சயின்ஸ் பயன்பாடை பற்றி நம்ம இன்றைய செயற்கை நுண்ணறிவும் சொல்லக்கூடிய அல்லது செய்யறிவும் சொல்லக்கூடிய சாட்ஜிபிடி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அது என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். ChatGPT Web of Science அப்படிங்கிறது ஒரு நம்பகமான விரிவான ஒரு ஆராய்ச்சி தொகுப்பு. இது தரமான பகுப்பாய்வு செய்யப்பட்ட ஆய்விதழ்கள், மாநாட்டு ஆவணங்கள், மேற்கோள் தரவுகளை நமக்கு வந்து தருது. அதே மாதிரி நம்பகமான தகவல்களை தேட, மேற்கோள்களின் தாக்கத்தை நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ள, துறை சார்ந்த புதுப்பிப்புகளை தெரிந்து கொள்ள இதை வந்து ஆராய்ச்சியாளர்கள் மிகுதியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லுது. இதை வைத்துக்கொண்டு நம்ம இந்த வெப் ஆப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தளத்தினுடைய சிறப்பை நாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஒரு ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த Scopus, Web of Science, ORCID, அதே போல் Research கேட், கூகுள் ஸ்காலர், இன்னும் சில தளங்கள்லாம் இருக்கின்றன. அது ஒவ்வொரு நிறுவனம் சார்ந்து, ஒவ்வொரு அமைப்பு சார்ந்து அவர்கள் வந்து அந்த தளங்கள்லாம் அவங்களுடைய ஆராய்ச்சி தொகுப்புகள்லாம் இடம்பெற்றிருக்கின்றனவா, நீங்கள் செய்த ஆய்வுகளுக்கெல்லாம் அங்கு மதிப்பு புள்ளிகள் வழங்கி வருகின்றார்களா என்றெல்லாம் கேட்பார்கள். அதில் ஒரு தளம் தான் நமக்கு வெப் ஆப் சயின்ஸ். இதை நம்ம அறிவியல் வெப் ஆப் சயின்ஸ் சொன்னோடனே அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் இதில் நமக்கு அவங்களுக்கான ஒரு கணக்கை உருவாக்கி வைத்துக் கொள்ளணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா ஆய்வாளர்களும் இந்த தளத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ நம்ம ஆய்வுகள் எல்லாம் கூகுள் ஸ்காலர் அப்படிங்கிற ஒரு தளத்தில் இயல்பாகவே அது அந்த தளம் எடுத்துக்கொண்டு நமக்கு ஒரு நம்மளுடைய ஆய்வுகளை அடையாளப்படுத்துகிறது என்றால் இந்த தளமும் அதை செய்கிறது. இதில் என்ன ஒரு சிறப்புனா, இதில் இந்த தளத்துக்குள் வரக்கூடிய ஆய்வுகளை அதை வெப் ஆப் சயின்ஸ் இண்டெக்ஸ்ட், அதாவது இந்த நாங்கள் இந்த கட்டுரைகளை இல்லை இந்த ஆய்வுகளை நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுடைய தளத்தில் வெளியிட்டு காண்பிப்பதற்காக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற நிலையில கொடுப்பாங்க.
எங்கள் தளத்தில் இணையாத கட்டுரைகளும் உங்களுடைய கட்டுரைகள், இத்தனை கட்டுரைகள் கூகுள் ஸ்காலர் வழியாகவோ இல்லை மற்ற தளங்கள் வழியாகவோ வெளியிட்டிருக்கிறீர்கள், அதை நாங்களும் காண்பிக்கிறோம் சொல்லிட்டு காண்பிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த வெப் ஆப் சயின்ஸ் தருகிறது. அதை எப்படி இணையத்தில் போய் தேடி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். வெப் ஆஃப் சயின்ஸ்னால் நீங்கள் கூகுள் சர்ச் என்ஜின் சொல்லக்கூடிய அந்த கூகுள் தேடுபொருளை தேடுங்க, அது நிறைய நமக்கு பரிந்துரை செய்யும். அதில் இந்த வெப் ஆப் சயின்ஸ் WOS இருக்குல்ல, அது இரண்டாவது குறிப்பாக அது தருது. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க அல்லது சொடுக்குங்க. வெப் ஆஃப் சயின்ஸில் நம்ம கணக்கு எப்படி உருவாக்கணும். இப்போ மின்னஞ்சல் முகவரி தர்றோம். @gmail.com. அடுத்து இது திறந்து பார்க்கறதுக்கான ஒரு கணக்கு, அது கடவுச்சொல் பாஸ்வேர்டு 2011. முதல் பேர், ரெண்டாவது பேர், அடுத்து இந்த கேரக்டர் என்ன இருக்கோ அதை நம்ம பார்த்து இதில் தட்டச்சு பண்ணணும். FAT. சரி, இப்போ ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஓகே, மாற்றி சரியாக தரும். இப்போ மின்னஞ்சல் முகவரிக்கு ஒரு உருளி போயிருக்கும், லிங்க் போயிருக்கும். அதை நம்ம எடுக்கணும். அது வழியாக நம்ம உள்ளே திரும்ப வரணும். அதனால் அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு போவோம். மின்னஞ்சலை திறக்கிறோம். திறந்தோம்னா இப்போ வெப் ஆஃப் சயின்ஸ்லேருந்து ஒரு அதை என்ன சொல்கிறது, அதை ஆக்டிவேட் பண்ணுவோம். அதை இயக்குவதற்கான ஒரு திறவு உரளி வந்திருக்கும். Please activate your Web of Science account.
அப்போ இதை நம்ம திறக்கணும். பார்த்தீங்கன்னா வெரிஃபை my address, நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் சரிதானா அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணுவதற்காக ஒவ்வொரு தளத்திலையும் வைத்திருப்பார்கள். இப்போ வெரிஃபை பண்ணுறோம். இதை அழுத்தினோடனே அந்த வெப் ஆப் சயின்ஸ் தளத்துக்கு போகும். சக்ஸஸ் சொல்லிடுச்சு, சக்ஸஸ். இப்போ நம்ம கடவுச்சொல்லை கொடுத்து வரலாம். நம்முடைய தளம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், நம்முடைய பெயரோட அது வந்திருக்கும், தமிழினி சத்யராஜன். Research நம்ம டாக்குமெண்ட் வந்து புதுசாக வந்தாலும் இதெல்லாம் காமிக்குது. My profile போய் பார்த்து நம்ம அதை சரி செஞ்சுக்கலாம். ஒரே மாதிரி கொடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஆனால் ஸ்கோப்பஸில் ஒரு மாதிரி, வெப் ஆப் சயின்ஸில் ஒரு மாதிரி, கூகுள் ஸ்காலரில் ஒரு மாதிரி அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, தகவலை தரக்கூடாது. ஒரே மாதிரி எல்லாத்துலேயும் தகவலை தரணும். இது சேமிச்சுக்குவோம். ஒரு சில தளங்களில் இந்த மாதிரியான இதில் தரமாட்டாங்க. நம்முடைய ஒளிப்படத்தை வச்சுக்கலாம், நம்முடைய பப்ளிக் ப்ரிஃபரன்ஸ் என்னென்ன, அது பியர் ரிவ்யூ ரெஃபரன்ஸ் என்னென்ன, அதெல்லாம் ஷோ பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிவு செஞ்சுக்கலாம். அது ஆர்ச்சிட் சிங்க் இதை நம்ம கொடுத்தோம்னா இந்த தளத்திலிருந்து நம்முடைய ஆர்ச்சிட் ஐடியை என்ன செய்யணும், லிங்க் பண்ணி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இதில் இருக்குது. அது பின்னாடி நம்ம செய்வோம். வெப் ஆஃப் சயின்ஸில் என்னுடைய தளத்தை பாருங்கள். இது என்னுடைய வெப் ஆஃப் சயின்ஸ் தளம். இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய டாக்குமெண்ட், நம்முடைய எல்லா தகவலையும் எக்ஸ்பர்ட் சிவி ஃபார்மேட்லையும் எடுத்துக்கிற முடியும். இப்படிப்பட்ட ஒரு வசதியை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் எவ்வளவு நம்முடைய ப்ரொஃபைல் சம்மரி, எவ்வளவு டாக்குமெண்ட் இருக்குது. இது வரைக்கும் 34 டாக்குமெண்ட், அதாவது 34 டாக்குமெண்ட்டுங்கிறது 34 ஆர்டிக்கல். இதில் வெப் ஆஃப் சயின்ஸில் இண்டெக்ஸ்ட் ஆகிருக்குது எத்தனை பப்ளிகேஷன்? 4 publication. Web of Science core collection publication என்ன, அதேமாதிரி இதுலேயே நம்ம ப்ரீபிரிண்டாகவும் நம்ம பப்ளிஷ் பண்ண முடியும். இப்போ ப்ரீபிரிண்ட் அப்படின்னு சொல்கிறது, இப்போ நான் ஆய்வு வந்து நான் ஒரு இதழுக்கு அனுப்புகிறேன். இப்போ அனுப்புறதுக்கு முன்னாடி நம்முடைய ஆய்வு சிந்தனைகள், நம்முடைய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய கருத்துக்கள் வெளியில் போய் அவங்க முந்திக்கிட்டு வெளியிடக்கூடாது அப்படின்னா நம்ம அதை ஒரு முன் வெளியீட்டு திட்டமாக கொண்டு வெளியிட்டு அதை நம்ம இதழுக்கு அனுப்பலாம். அது ஒன்றும் சிக்கல் வராது. நம்ம ஆய்வு வெளியிட்ட பிறகு என்ன ஆகும்னா, அதில் நமக்கு தரப்புள்ளிகள் வந்ததுன்னா அதோடு இணைந்து நமக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு பயன்பாடு தான் அந்த ப்ரீபிரிண்ட்னு சொல்கிறது. அது மாதிரி டிசர்டேஷன் ஆஃப் தீசிஸ். இப்போ நம்ம ஆய்வுகளை முடிச்சிருக்கிறோம். முடித்த ஆய்வுகளை கூட நம்ம இதில் பதிவிடலாம். அதை நம்ம வந்து சேமித்து வைத்துக்கொள்ள முடியும். அதேமாதிரி நான் இண்டெக்ஸ்ட் பப்ளிகேஷன், அதாவது இந்த வெப் ஆஃப் சயின்ஸ்க்குள்ள வராத 30 கட்டுரைகள் இருக்குது. வெரிஃபைடு பியர் வியூ, சில இதழ்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டுரைகளை மதிப்பீடு பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. நம்ம அனுப்பி வாங்கிடுவோம், நம்ம வந்து மதிப்பீடு பண்ணி அனுப்பிச்சிருவோம். அந்த மதிப்பீட்டு இது கருத்துக்கள் இருக்குல்ல, அதையே நம்மளுடைய பங்களிப்பாக என்ன சொன்னால் நம்முடைய பங்களிப்பாக காண்பிக்க முடியும். அது வந்து கிளைம் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. பங்களிப்பாக காண்பிக்க முடியும். அதையும் பெறுவதற்கான ஒரு சூழலையும் இந்த வெப் ஆஃப் சயின்ஸ் நமக்கு தருது. அதே மாதிரி வெரிஃபைடு எடிட்டர் ரெக்கார்ட்ஸ். இப்போ நம்ம நிறைய இந்த வெப் ஆஃப் சயின்ஸ், ஸ்கோபஸ் போன்ற ஒருங்கிணைவு தளங்களோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஆய்விதழ்களில் நம்ம ஒரு ஆசிரியர்குள்ள இடம்பெற்றிருக்கிறோம் அப்படின்னா அது சார்ந்த குறிப்புகளையும் நம்மளால் இங்கே இணைச்சு அதுக்கான ஒரு புள்ளி விவரத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அது மாதிரி அவார்ட், கிராண்ட்ஸ் இப்படி நிறைய இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து இணைக்க முடியும். ஒவ்வொன்றையும் நம்ம மேனுவலும் பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்கோப் ஆஃப் சயின்ஸ், அந்த இதழ்களோட என்ன நம்ம வெளியிட்டிருந்தோம்னா அது தானாகவே இங்கே வந்து என்ன செய்யணும்னா நம்முடைய தளத்தில் இடம்பெற்றுவிடும். அப்புறம் நம்ம இதுலேருந்து நம்ம இந்த கட்டுரைகளை மேற்கோள் காமிச்சு எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம கட்சி இண்டெக்ஸ் என்ன, எவ்வளோ பப்ளிகேஷன் எல்லாங்கிற தகவலையும் இது நமக்கு தரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொன்றையும் 30 ரிசல்ட் இருக்குது. அதை நமக்கு ஒவ்வொன்றா வெளிப்படுத்தி காமிக்க, அது எந்த திரளா எந்த இதழில் வெளிப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெனடோ அப்படிங்கிற ஒரு டிஒய் மூலம் வாங்கினது எல்லாத்தையும் அது எடுத்து கொடுத்துருக்கு. இது இனம் பன்னாட்டு இணைய தமிழ் ஆராய்ச்சியில் வெளிவந்தது 2021. அது அப்படியே நமக்கு தந்திருக்குது. இனத்தில் வெளிவந்தது எல்லாமே கூகுள் ஸ்காலரில் சைடேஷன் ஆனால அது அப்படி எல்லாத்தையும் இங்கே கொண்டாந்து எடுத்து தந்துருச்சு.
பார்த்தீங்கன்னா எல்லா கட்டுரைகளும் இது ஜேர்னல் ஆஃப் தமிழ் பேராய்வு அதை வெளியிட்டது, அதையும் எடுத்து கொண்டாந்து எனக்கு கொடுத்துருச்சு. இவ்வளோ பற்றி எழுதியிருந்தேன், இப்படி எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் எடுத்து கொண்டாந்து இந்த பதிவுகளை எழுதி கொடுத்தா கூட நமக்கு கொண்டாந்து இது எல்லாமே நான் கூகுள் ஸ்காலரில் என்ன செஞ்சுருக்கேன்னா மேனுவலாக போய் பதிவு செஞ்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் எடுத்து கொண்டாந்து கொடுத்துருக்குது. இப்படி நம்மளுடைய ஆய்வுகளையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தளமாக இந்த வெப் ஆப் சயின்ஸ் இருக்குது. இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இப்போ ஓப்பன் டேஷ்போர்ட் போகிறேன். இப்படி வந்து நம்ம காமிக்கும் நம்முடைய ஆய்வுகள் எவ்வளவு, அவருடைய எத்தனை பப்ளிகேஷன் வந்துருக்குது, அவருடைய சைட்டேஷன் ஸ்கோர் என்னது, பப்ளிகேஷன் எத்தனை, ஒரு பப்ளிகேஷன் வந்து 31 சைட்டேஷன் பெற்றிருக்குது 2022. அது நமக்கு புள்ளிவிவரமாக காமிக்குது. இப்படி புள்ளிவிவரமாக நம்ம எடுத்துக்கிற முடியும். பியர் ரிவ்யூ மெட்ரிக்ஸ் ஒரு இது 27% கொடுத்துருக்குறாங்க. பியர் ரிவ்யூவில் நமக்கான மீடியன் என்னதுன்னா 0.0:1 என்ற ரேஞ்சில் கொடுத்துருக்குறாங்க. இப்படி நம்முடைய ஆய்வு நமக்கான ஒரு புள்ளி மதிப்பை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுதுல. அப்படிப்பட்ட ஒரு தளம் தான் தளம். சரி, இதோட நம்ம வெப் ஆப் சயின்ஸ் பகுதியை முடிச்சிருவோம். அடுத்த பகுதிக்கு
இதுவரை நம்ம வெப் ஆஃப் சயின்ஸில் எப்படி கணக்கு உருவாக்குறது, அதையும் நம்ம ஆர்ச்சிட்டையும் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ வெப் ஆஃப் சயின்ஸில் நமக்கான கட்டுரை எப்படி உள்ளீடாக தர்றது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வெப் ஆஃப் சயின்ஸ் தளத்துக்குள்ளே போகிறேன். வெப் ஆஃப் சயின்ஸ் தளத்துக்குள்ளே போயிட்டு என்னுடைய அந்த ப்ரொஃபைலை எடுக்கிறேன். வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டு, அதுவும் web publication index in web of சயின்ஸில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கட்டுரையை உள்ளிட தரப்போகிறோம். ஒரு கட்டுரையை உள்ளிட நம்ம தரப்போகிறோம். அதற்கு my records இதில் பப்ளிகேஷன் போயிட்டு add publication identifier போயிட்டு டிஒய் நம்பர், நான் வந்து டிஒய் நம்பர் கொடுத்தோமோ அதே மேட்ச் பண்ணி அது எப்படி இருக்கிறது அப்படின்னா, இப்போ இந்த கட்டுரையை நான் இன்னும் உள்ளாடி தரல, அதனால் இந்த கட்டுரையை நான் திறக்கிற முதல்ல இந்த கட்டுரைக்கு நேரடியாக அந்த ஸ்ப்ரிங்கர் நேச்சர் அந்த தளத்துக்கு போகிறேன். அந்த தளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டுரையினுடைய ஆர்ச்சிட் எண் தரப்பட்டிருக்கும். அந்த ஆர்ச்சிட் எண்ணை எடுத்துக்கோங்க. அது எங்கே இருக்குன்னா அந்த இருக்குது டிஒய் நம்பர் இருக்கும். அந்த டிஒய் எண்ணை எடுத்துக்கோங்க. இதை எடுத்து காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டு இங்கே வெப் ஆப் சயின்ஸ் வந்துருங்க. இப்போ இங்கே அந்த டிஒய் நம்பரை கொடுங்க. கொடுத்துட்டு சர்ச் பண்ணுங்க. இப்போ அது என்ன செய்யும், அந்த கட்டுரை இருக்கக்கூடிய அதையும் ஒருங்கிணைத்து நமக்கு வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணி காமிக்கும். அப்போ ஆட் பப்ளிகேஷன் கொடுத்துட்டு கோ டு my publication போயிடலாம். போயிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ரெண்டு பப்ளிகேஷன் ஆட் ஆயிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருந்தது, இப்போ ரெண்டு. அடுத்து இன்னொரு கட்டுரை எப்படி திரும்பவும் நம்ம உள்ளீடாக தந்து பார்க்கலாம். ஒரு சில நேரங்களில் நம்ம ஆர்ச்சிட்டை கொடுத்தோம்னா அதன் மூலமும் நமக்கு லிங்க் ஆகி நம்ம ஆர்ச்சிட்ட ஐடி எங்கெல்லாம் கொடுத்துருக்குறோமோ அங்கே போய் நம்முடைய கற்றை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே நமக்கு உள்ளீடாக கொடுத்துரும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நாம் இந்த மாதிரியான மேனுவலாக இது பண்ணணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டுரை தான் பண்ணியிருக்குது. இப்போ நம்ம திரும்ப ஆர்ட் பப்ளிகேஷன் போகிறோம். ஆர்ட் பப்ளிஷர் பை ஐடென்டிஃபைன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ டிஒய் நம்பர் கேட்குது. இங்கே நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா DOI web of science accession number கொடுத்துருக்கலாம். அது டம்ப் ஐடி அல்ல அச்சீவ் டைட்டில் கொடுத்து நம்மோட இப்போ டைட்டில் கொடுத்து சர்ச் பண்ணி பார்ப்போம். இப்போ டைட்டில், இப்போ இம்பேக்ட் ஃபேக்டர், இப்போ அந்த கூகுள் ஸ்காலருக்கு போகிறோம். இப்போ இந்த கட்டுரையும் இந்த கட்டுரையும் நம்ம வெப் ஆஃப் சயின்ஸில் கொடுத்துட்டோம், ரெண்டு கட்டுரையும். இப்போ இந்த கட்டுரை எடுப்போம், இந்த கட்டுரை எடுப்போம். இந்த கட்டுரை எடுத்து தலைப்பு மட்டும் காப்பி பண்ணுறோம். இங்கே உள்ளிட தர்றோம், சர்ச் பண்ணுறோம். இங்கே ஹார்ட் my publication ஒருவேளை அது இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரொஃபைல் போய் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கிறோம் அது என்ன டாக்குமெண்ட்னு. தமிழ் இம்பேக்ட்டு இன்னொன்று அது ஏற்கனவே இருக்குது, அதனால் ஆட் பண்ண முடியலை. இப்போ திரும்ப my records publication போகிறோம், ஆட் பப்ளிகேஷன் போகிறோம், ஆட் பப்ளிகேஷன் 5 ஐடென்டிஃபையர் போகிறோம். இங்கே டைட்டில் செலக்ட் பண்ணுறோம். திரும்ப இந்த தளத்துக்கு வந்துடுறோம். வந்துட்டு இந்த கட்டுரை இன்னியும் நம்ம கொடுக்கலை.
அப்போ இந்த தலைப்பை என்ன செய்கிறோம், காப்பி பண்ணுறோம், இங்கே வந்து பேஸ்ட் பண்ணுறோம், சர்ச் பண்ணுறோம். அது என்ன செய்யுது, நமக்கு எடுத்து கொண்டாந்து கொடுக்குற எல்லா தகவலையும் ஆட் பண்ணுறோம். இப்போ கோட்டு நம்ம தளத்துக்கு போய் பார்த்தோம்னா 3 கட்டுரைகள் ஆட் ஆயிருக்கும். இப்போ நம்முடைய ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா one document publication index in Web of Science 1ன்னு காமிக்குது. இது மாறிடும், அது மாறிடும் சொன்னல, இப்போ பாருங்கள் மாறிடுச்சு. வாங்க, டோட்டல் டாக்குமெண்ட் 3 publication indexed in Web of Science வந்துருச்சு. இப்போ 3 கட்டுரை வெப் ஆஃப் சயின்ஸ் இதில் இண்டெக்ஸ்டு ஆகிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபையர், இது வெப் ஆஃப் சயின்ஸ் அவங்க ஐடி, அவங்க ஐடியுடைய அந்த ஆர்ச்சிட் ஐடி, இது ரெண்டும் லிங்க் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த எண்ணை வைத்துக்கொண்டு இந்த தளத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே நம்முடைய கட்டுரை வெப் ஆஃப் சயின்ஸ் இண்டெக்ஸ்டாக அந்த ஜேர்னல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன செஞ்சிடும், இந்த தளத்துக்கு அந்த கட்டுரை இடம்பெற்றுவிடும். இதுதான் ஒரு வெப் ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கிற தளத்தின் வழியாக நம்முடைய கட்டுரையினுடைய அந்த மதிப்பீட்டை அறிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறை. இதில் நம்ம இதில் இருக்கக்கூடிய சரியாக நம்ம அந்த மெட்ரிக் டூலை பயன்படுத்தி, அதாவது அந்த சைட்டேஷன் பண்ணக்கூடிய மெட்ரை சரியாக எடுத்து பயன்படுத்தி ஒருத்தர் கட்டுரையை எழுதியிருந்தாங்கன்னா நமக்கு இங்கே சைட்டேஷன் வரும். சைட்டேஷன் வர வர ஹெச்இண்டெக்ஸ் கூடும். இப்படி நம்முடைய ஆய்வு தரம் என்பது அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. இது ஒவ்வொரு ஆய்வாளரும் நாம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு ஆராய்ச்சி நெறிமுறையினோட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு தமிழ் ஆய்வாளர்களும் இந்த ஆய்வு முறையை அல்லது இந்த தளத்தில் நமக்கான கணக்கு உருவாக்கி நம்முடைய ஆய்வுகளை உள்ளீடு தரக்கூடிய ஒரு தன்மையை அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வெப் ஆஃப் சயின்ஸை பற்றியான ஒரு புரிதல் கிடைத்திருக்கும். உடனே என்ன பண்ணுங்க, உங்களுக்கான வெப் ஆஃப் சயின்ஸ் கணக்கை உருவாக்கி கொள்ளுங்கள்.